ஹாய் எவ்ரி ஒன், நீங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கீங்களா? அதுவும் முக்கியமாக Home Loan வாங்கியிருக்கீங்களா? இந்த வீடியோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள், பார்க்காம வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ வந்து பார்த்திங்க அப்படின்னா yearly two or three times வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து செக் பண்ணிவிட்டு இன்ஃப்ளேஷன் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணுவாங்க. அது ரெப்போ ரேட்டை வந்து கட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி கோவிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் இருந்தது, இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவாக வந்து மாறுச்சு. இது இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது ஆர்பிஐ வந்து பார்த்திங்கன்னா பேங்க்குக்கு கொடுக்குற வந்து கடனோட ரேட்டு. ஸோ யூஸ்வலாக அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு Home Loan வாங்கியிருந்தோம் அப்படின்னா பேங்க்கும் நம்மக்கிட்ட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வசூல் பண்ணும். இப்போ ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எட்டு இல்லை எட்டு புள்ளி அஞ்சு இல்லை ஒம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் வந்து நம்மக்கிட்ட வசூல் பண்ணுவாங்க. ஸோ இது ஓவர் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து ஓரளவு கட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்பிஐ வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து கட் பண்ணாங்க. லாஸ்ட்டாக March thirty first twenty twenty ஃபைவ்ல சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவாக கட் பண்ணாங்க. அகைன் வந்து ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜாக கட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனில் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக வந்து கட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நல்ல பெனிஃபிஷியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Home Loan வாங்கியிருக்கிறவங்க ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா banking sector, banking stocks friends, ஓகேங்களா. ஸோ இது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஆகும், ரொம்ப பெரிய இம்பேக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளோட்டிங் ரேட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல இம்பேக்டாக இருக்கும். இப்போ ஹோம் லோனில் ரெண்டு டைப் இருக்குது. நார்மல் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அகைன் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட். ஃபிக்ஸட் வந்து பார்த்திங்கன்னா seven percent seven point five percent நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மூலம் இஎம்ஐ வந்து பே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஃப்ளோட்டிங்குங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்பிஐ டிசிஷனில் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிட்டே வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்பிஐ கட் பண்ணதுனால எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு சேவ் ஆகுதுங்கிற டேட்டா வந்து பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஆறுக்கு முன்னாடி, ஜூன் ஆறுக்கு பின்னாடி, ஓகேங்களா, அப்ளிகபிள் ஆகும். ஸோ இப்போ வந்து நீங்கள் Home Loan எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பேங்க்கிட்ட போயிட்டு இதேமாதிரி ஆர்பிஐ ரேட் கட் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து என்னோடய இதை வந்து மாற்றுங்க, five point five five point five இல்லைனா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எயிட் எயிட் பர்சன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து கட் பண்ணுங்கள் நீங்கள் வந்து கேட்கலாம், உடனே வந்து மாற்றிடுவாங்க. யூஸ்வலாக பேங்க் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் மாற்றுவாங்க. பட் நீங்கள் வந்து இமீடியட்டாக கேட்டால் மட்டும்தான் அந்த ஒன் மந்த்தோ டுவெண்ட்டி டேஸோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குறைஞ்சிரும். ஏன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து குறைஞ்சுன்னா அது பிக்கர் பெனிஃபிட்ஸாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஐம்பது லட்சம், ஒரு கோடி இல்லை ஒன்றரை கோடி இப்படி ஏதோ லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எட்டு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டுங்கும் போது இரநூத்தி நாற்பது மாதம் வந்து கட்டுறீங்க. ஸோ உங்களுக்கு இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொன்று வந்து கட் பண்ணுற மே கட்டுற மாரி இருக்கும்.
ஸோ ஓவராலாக ஐம்பத்தி நாலு லட்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து வந்து பே பண்ணுவீங்க. இதே வந்து ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் ரேட் கட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜீரோ பாயிண்ட் பர்ச பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இம்பேக்ட் பண்ணுது இங்கே வந்து பாருங்கள் கிளியராக. நாற்பத்தோராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா தான் நீங்கள் கட்டணும், இன்ஸ்டெட் ஆஃப் நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பத்து, ஓகேங்களா? ஸோ மந்த்லி வந்து ஆயிரத்தி அறநூறுவா சேவ் ஆகுது வரும் ஐம்பது லட்சத்துக்கு. இப்போ இயர்லி வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மொத்தமாக மொத்த இன்ட்ரெஸ்ட் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி எழுபத்தாறு லட்சம் வந்து சேவ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் இங்கே ஐம்பத்தி நாலு லட்சம் கட்டுறோம், இங்கே வந்து ஐம்பது லட்சம் தான் கட்டுறோம். இதே ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நியர்லி பதினொன்று புள்ளி மூணு லட்சம் வந்து உங்களால் வந்து ஹோம் லோனில் வந்து சேவ் பண்ண முடியும். இதை கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஹோம் லோன் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். உடனே பேங்க்குக்கு போயிட்டு இதேமாரி ஆர்பிஐ வந்து ரேட் கட் வந்து கட் பண்ணியிருக்காங்க, நான் ஃப்ளோட்டிங் ரேட் போட்டிருக்கேன், அதனால் எந்த வந்து குறைங்க உடனே வந்து சொல்லுங்கள். இல்லைனா ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபார்ட்டி டேஸ் கழித்து தான் வந்து மாற்றுவாங்க. அந்த ஒன் மந்த் வந்து வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரமோ இல்லை மூவாயிரமோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இஎம்ஐயில் வந்து அது இம்பேக்ட் ஆகும். ஸோ வந்து இதை வந்து சேவ் பண்ணிக்கோங்க, ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you so much friends.